கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பின்னத்தூர் ஊராட்சியில் அமைந்துள்ள கொடிப்பள்ளம் கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கோடைக்காலம் தொடங்கிவிட்ட நிலையில் அப்பகுதி மக்களுக்கும் கால்நடைகளுக்கும் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த நிலையை போக்க கிராமத்தில் உள்ள குளத்தை தூர்வாரி சுற்றுச்சுவர் மற்றும் படித்துறை குளத்திற்கு வடிகால் வசதி செய்து தர துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி அண்ணாநகர் 4வது தெரு பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில் ஆறுமுகம். வழக்கறிஞர் மற்றும் தொழிலதிபரான இவர் அந்த பகுதியில் மெடிக்கல் மற்றும் உடற்பயிற்சி கூடம் நடத்தி வருகிறார். இவருக்கும் இவரது தங்கை கணவரான கோவில்பட்டியில் வசித்து வரும் கோபிநாதன் என்பவருக்கும் சொத்து தகராறு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் செந்தில்குமார் மெடிக்கல் மற்றும் உடற்பயிற்சி கூடத்தை அடைத்துவிட்டு 2 தெருக்கள் தள்ளி உள்ள தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது மறைந்திருந்த இருசக்கர வாகனத்தில் வந்த 4க்கும் மேற்பட்ட கும்பல் அவரை சரமாரியாக ஓட ஓட விரட்டி கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் நேரில் வந்து விசாரணை நடத்தினர். மேலும் தென்பாகம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அடுத்த பனங்குடியில் CPCL நிறுவன விரிவாக்கப் பணிகளுக்கு நில எடுப்பில் உரிய நிவாரணத் தொகை வழங்காததை கண்டித்து பாதிக்கப்பட்டோர் கடந்த மே 1ஆம் தேதி முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். கடும் எதிர்ப்பிற்கு மத்தியில் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு நேற்று முதல் நிலம் அளவிடும் பணிகள் தொடங்கி எல்லைக் கற்கள் பதிக்கப்பட்ட நிலையில் பணியை தடுத்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பெண்கள் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் நாகை மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் வட்டாட்சியர் தலைமையில் DSP அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் வருகிற ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள் கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கான தொடர்பான கணக்கெடுப்பு பணிகள் முடிக்கப்படும். இதுவரை போராட்டக்காரர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகள் படிப்படியாக நீக்கப்படும். குறிப்பாக கைது செய்யப்பட்ட 100 விவசாயிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பெயரில் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது.
பேச்சுவார்த்தை சிறப்பாக நடந்துச்சு. ஆகஸ்ட் 30க்குள் கணக்கெடுப்பு பணி எடுத்து வாழ்வாதாரத்துக்கான கூலி தொழிலாளருக்கான பணம் அனைத்தும் வங்கியில் செலுத்தப்படும் சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் 11 நாளாக செய்து கொண்டிருந்த இந்த போராட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுகிறோம். அது முடிக்கவில்லை என்றால் மீண்டும் அடுத்த கட்ட போராட்டம் என்பது தனி. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது. இன்று கைது செய்யப்பட்ட 100 பேரையும் விடுதலை செய்தாக அனைவரையும் விடுதலை செய்த காவல்துறை சொல்லியிருக்காங்க. எங்கள் மீதும் இங்கே இருக்கக்கூடிய பனங்குடி பகுதியை சார்ந்த விவசாயிகள் மீதும் போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் படிப்படியாக நாங்கள் திரும்ப பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக சிறப்பாக செயல்பட்டு பேச்சுவார்த்தை முடித்த நாகப்பட்டினம் துணை கண்காணிப்பாளர், நாகை ஆய்வாளர் உட்பட காவல்துறை அனைவருக்கும், ஊடகத்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஊடகத்துறை அந்த அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. விவசாயிகளுக்கும் விவசாய சங்கங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இந்த பகுதியின் சார்பாக, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக அனைத்து ஊடகவியலாளருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே விருதாச்சலம் புவனகிரி சாலையில் மிராரூர் கிராமப் பகுதியில் சாலை ஓரமாக புரட்சிமொழி என்பவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் வந்து கொண்டிருந்த டிராஸ் லாரி மோதியதில் அவர் தலை துண்டாகி சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் டாரஸ் லாரி எதிரே வந்த மற்றொரு டேங்கர் லாரியில் மோதி இழுத்துச் செல்லப்பட்டார். டாரஸ் லாரியின் ஓட்டுநர் தூக்கு கலக்கத்தில் வாகனத்தை இயக்கி வந்தது இந்த விபத்திற்கு காரணம் என தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் வர தாமதமானதாலும் இறந்தவரை ஏற்றி செல்ல ஆம்புலன்ஸும் வராததால் இறந்தவரின் உறவினர்கள், கிராமத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நீண்ட நேரத்திற்கு பிறகு வந்த சேத்தியாத்தோப்பு காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கோவை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் மாதம் திறக்கப்பட உள்ள நிலையில் ஊத்தங்கரை மற்றும் போச்சம்பள்ளி வட்டாரத்திற்குட்பட்ட 36 பள்ளிகளின் 165 வாகனங்கள் ஆய்விற்கு உட்படுத்தப்பட்டது. இதில் பேருந்துகளில் போக்குவரத்து விதிகளுக்குட்பட்டு முறையாக அனைத்து நடைமுறைகளும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றனவா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஓட்டுநர்களுக்கு தீயணைப்புத் துறையினர் மூலமாகவும் ஆம்புலன்ஸ் மூலமாகவும் விபத்து காலங்களில் ஓட்டுநர்கள் மேற்கொள்ள வேண்டிய முதல் உதவிகள் குறித்த செயல்முறை விளக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் பாபு, ஊத்தங்கரை வட்டாட்சியர் திருமால் உள்ளிட்ட அதிகாரிகள் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு அறிவுரைகள் வழங்கினர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மயிலாடுதுறை அசாத் பெண்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவி சாய் கண்ணம்மை 595 மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தை பெற்றுள்ளார். இதேபோல் குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ரவிச்சந்திரிகா 593 மதிப்பெண் பெற்று இரண்டாவது இடத்தையும், டார்கெட் சில்வர் ஜூப்ளி மாணவர் ஆதித்யா 590 மதிப்பெண் பெற்று மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். மேலும் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ஜெசித்திலா என்பவர் தேர்ச்சி பெற்றுள்ளார். இவர்களுக்கு மயிலாடுதுறையில் ட்ரீம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. தேர்தல் தனிவட்டாட்சியர் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மயிலாடுதுறை சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ், நினைவு பரிசு, தங்கப்பதக்கம் மற்றும் தலா 3000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் மாணவி ரவிச்சந்திரிகாவின் மேற்படிப்பு உதவிடும் வகையில் அவரது கல்விக் கட்டணத்தில் 50% தொகையை ட்ரீம்ஸ் இந்தியா அமைப்பு ஏற்றுக்கொண்டது.
தூத்துக்குடி லூர்தமால்புரத்தை சேர்ந்த அப்துல் ரஹீம் என்பவர் தென்பாகம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள ஒரு பள்ளி அருகே இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் அப்துல் ரஹீமை வழிமறித்து அவரிடம் இருந்த செல்போன் மற்றும் வெள்ளிக்கொடியை பறித்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து தென்பாகம் காவல் நிலையத்தில் அவர் அளித்த புகாரின் பெயரில் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தாமோதரன் நகரை சேர்ந்த செல்வகுமார் மற்றும் ஆனந்த்பாபு ஆகியோர் வழிப்பறியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த தனிப்படை போலீசார் அவர்களிடம் இருந்து திருடப்பட்ட 20,000 ரூபாய் மதிப்பிலான செல்போன் மற்றும் 4,310 ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். சென்னை மெரினா கடற்கரையில் பெயர் அடையாளம் தெரியாத 55 வயது மதிக்கத்தக்க ஆணின் உடல் கடலில் இருந்து கரை ஒதுங்கியது. இது குறித்து கடற்கரைக்கு வந்த நபர் ஒருவர் காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற மெரினா கடற்கரை போலீசார் உடலை கைப்பற்றி ஆம்புலன்ஸில் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் இவர் அதிக அளவு தண்ணீர் குடித்ததால் மூச்சு திணறி உயிரிழந்ததாக தெரிவித்தனர். பின்னர் மெரினா கடற்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து பெயர் அடையாளம் தெரியாத நபரின் விவரங்களை சேகரித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. அப்போது சேலம் பேருந்து நிலையத்தில் இருந்து கர்நாடக மாநிலம் மாதேஸ்வரன் மலைக்கு 17 பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் மேட்டூர் RS பகுதி சாலையில் வந்தபோது சாலை புறத்தில் இருந்த 50 ஆண்டுகால பழமையான ராட்சத வேப்பமரம் பேருந்து மீது சாய்ந்து விபத்திற்குள்ளானது. மேலும் மின்கம்பி மீதும் மரம் சாய்ந்ததால் உடனடியாக மின்வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதனையடுத்து அருகில் இருந்த பொதுமக்கள் பேருந்தில் சிக்கிக் கொண்ட பயணிகளை மீட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் பேருந்து மீது விழுந்த மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். விபத்து காரணமாக மேட்டூரில் இருந்து சேலம் செல்லும் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஆவலக்கம்பட்டி கிராமத்தில் சின்னசாமி மற்றும் முனியப்பன் ஆகிய இருவரது விவசாய நிலத்தில் மூட்டை மூட்டையாக காலாவதியான மாத்திரைகள் மற்றும் மருந்து பொருட்களை அடையாளம் தெரியாத நபர்கள் கொட்டி சென்றுள்ளனர். இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதுடன் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே இதுகுறித்து துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மாங்குளத்தைச் சேர்ந்தவர் ஆறுமுகம். ஆடு மேய்க்கும் தொழிலாளியான இவர் வழக்கம் போல் மாங்குளம் அருகே மூணாங்குளம் கண்மாயில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போது இடிமின்னலுடன் மழை பெய்தது. அப்போது எதிர்பாராத விதமாக மின்னல் தாக்கியதில் 7 ஆடுகள் உயிரிழந்தது. மேலும் படுகாயம் அடைந்த ஆறுமுகத்தை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மின்னல் தாக்கி உயிரிழந்த ஆடுகளின் உரிமையாளர்களுக்கும் சிகிச்சை பெற்று வரும் ஆறுமுகத்திற்கும் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் நிலவும் காலநிலை மாற்றம் மற்றும் இயற்கையின் அழகை ரசிக்க சுற்றுலா பயணிகளின் வருகை தற்போது அதிகரித்துள்ளது. குறிப்பாக பிரதான சுற்றுலா பகுதிகளாக இருக்கும் மோயர் சதுக்கம், குணாகுகை, பைன்மரக்காடுகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் அதிகரித்து காணப்பட்டனர். மேலும் அவ்வப்போது பெய்து வரும் சாரல் மழையிலும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். இருப்பினும் இ-பாஸ் நடைமுறையால் வழக்கத்தை விட குறைந்த அளவிலான கூட்டமே காணப்படுவதாக உள்ளூர் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். உலக அன்னையர் தினத்தை ஒட்டி மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ ரஜினி கோவில் நிறுவனரும் முன்னாள் ராணுவ வீரருமான கார்த்திக் சாலை ஓரம் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொட்டலம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அன்னையின் பெருமைகளை ரஜினியின் அன்னை ஓர் ஆலயம் படத்தின் மூலம் தெரிந்து கொண்டதாகவும், 24 மணி நேரமும் ஓய்வின்றி உழைக்கும் அவர்களை நன்றாக கவனித்து பார்ப்பது நமது கடமை என்றும் தெரிவித்தார்.
இன்று அன்னையர் தினம். அன்னையர் தினத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோவில் சார்பாக சாலை ஓரத்தில் வாழும் மனிதர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அன்னை தான் நமக்கு எல்லாமே. 1979 மனித கடவுள் ரஜினிகாந்த் அன்னை ஒரு ஆலயம்னு ஒரு படம் நடிச்சு அன்னையோட முக்கியத்துவத்தை எங்க எல்லாத்துக்கும் வலியுறுத்திருக்கிறார். அவர் வழியில வரனால அன்னை ரொம்ப முக்கியமானவங்க, நம்ம தெய்வம் கூட நாங்க புரிஞ்சுக்கிறோம். அதனால பாத்தீங்கன்னா அன்னை ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன பண்ண கவனிக்கணும். வயதான காலத்துல அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்க்கக்கூடாது. நம்ம கடைசி வரை அவங்க கூட இருந்து அவங்கள பாதுகாக்கணும். ஏன்னா சிறு வயதுல இருக்கும்போது அவங்க தான் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதாவது விடுமுறையே எடுக்காம 24 மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய ஒரே மனிதர்கள்னு சொன்னீங்கன்னா அது அன்னை மட்டும்தான். அதனால அந்த அன்னையை, அந்த தாயை நம்ம போற்றி வணங்குவோம். இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
சென்னை ராயப்பேட்டை மணிகுண்டு அருகே அண்ணாசாலை காவல் நிலைய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே வந்த 3 கார்களை நிறுத்தி சோதனை செய்ததில் மூட்டை மூட்டையாக குட்கா புகையிலை பொருட்கள் மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. பின்னர் 764 கிலோ எடை உள்ள ஹான்ஸ், கூல் லிப், விமல், ரெமோ, ஸ்வாகத் உள்ளிட்ட குட்கா புகையிலை பாக்கெட்டுகள் மற்றும் 5,45,000 ரூபாய், 3 செல்போன்கள் மற்றும் குற்ற செயலுக்கு பயன்படுத்திய 3 கார்களை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்ட திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த தினேஷ், ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மதுசுதன் ஜான்கிட், கீழ்கோட்டையூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திர பாரிக்கர் ஆகியோரை கைது செய்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உத்தரவின் பெயரில் தூத்துக்குடி குரூஸ் பர்னான் சிலை அருகே போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அதிக சவுண்ட் எழுப்பும் பாட்டில் சைலன்சர் பொருந்திய இருசக்கர வாகனம் மற்றும் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை போக்குவரத்து போலீசார் மறித்து வாகனங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் அதிக சப்தம் எழுப்பும் பாட்டில் சைலன்சரை இருசக்கர வாகனத்தில் இருந்து உடனடியாக அகற்ற வலியுறுத்திய போலீசார் அதற்கு அபராதம் விதித்தனர். மேலும் தலைக்கவசம் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்காமல் அவர்களை உடனடியாக தலைக்கவசம் வாங்கி அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தினர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள குறும்பப்பட்டியைச் சேர்ந்தவர் ராசு கோனார். இவரது மனைவி 65 வயது மூதாட்டி ராமையம்மாள் குறும்பப்பட்டியில் உள்ள தனது வீட்டின் அருகே உள்ள அறுந்து கிடந்த மின்வயரை தவறுதலாக மிதித்ததில் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அப்போது ராமையம்மாளின் சத்தத்தை கேட்டு அவரை காப்பாற்ற வந்த அவரது கணவர் ராசு கோனாருக்கும் காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து ராமையம்மாள் உடலை மீட்டு ஆண்டிப்பட்டி போலீசார் பிரேத பரிசோதனைக்கும் காயமடைந்த ராசு கோனாரை சிகிச்சைக்கும் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து ஆண்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி பகுதியில் திமுக சார்பில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறக்கும் விழாவில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதன் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து மக்களுக்கு தர்பூசணி, இளநீர், கூழ், பதநீர் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர். அப்போது சென்னையில் இருந்து தென் மாவட்டத்தை நோக்கி சென்ற பேருந்தை நிறுத்திய அமைச்சர் தாமோ அன்பரசன் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் மற்றும் ஓட்டுநர், நடத்துனர் ஆகியோருக்கு ஜூஸ், ரோஸ் மில்க், பழங்கள் ஆகியவற்றை வழங்கினார். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட பழைய பேருந்து நிலையம் ரவுண்டனாவில் இருந்து தெற்கு காவல் நிலையம் வரையிலான சாலையில் அமர திட்டத்தின் கீழ் குடிநீர் குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வரக்கூடிய சாலை தற்காலிகமாக அடைக்கப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளி வாகனங்கள் செயல்திறன் குறித்து மயிலாடுதுறை அருகே லட்சுமிபுரத்தில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் மாவட்ட SP Meena, கோட்டாட்சியர் யுரேகா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்பிகாபதி உள்ளிட்டோர் அடங்கிய கூட்டாய்வு குழுவினர் மேற்கொண்டனர். இந்த சோதனையில் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 76 பள்ளிகளில் உள்ள 396 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. இதில் குறைகள் கண்டறியப்பட்ட 18 வாகனங்கள் நிராகரிக்கப்பட்டு குறைகளை சரி செய்து மறுதணிக்கை செய்ய உத்தரவிடப்பட்டது. மேலும் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு இலவச உடல் மற்றும் கண் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. முன்னதாக விபத்து மற்றும் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக எளிய முறையில் பாதுகாத்துக் கொள்வதற்கான விழிப்புணர்வு வழிமுறைகளை மயிலாடுதுறை தீயணைப்புத் துறையினர் செயல்முறை விளக்கம் அளித்து அனைவரின் பாராட்டை பெற்றனர். உலக செவிலியர் தினத்தை ஒட்டி சேலம் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர்கள் பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் சிலைக்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி செவிலியர் பணியின் சேவையை உணர்த்தும் வகையில் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் ஊட்டி செவிலியர் தினம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த கொண்டாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.